அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகா ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த தொடரில் அடுப்பில்லாத சமையல் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் போட்டு ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் 20 பதிவுகள் வந்துடுச்சு. அடுப்பு தேவையில்லை, ஃபியூயல் வேண்டியதில்லை, சிலிண்டர் வேண்டாம், நெருப்பு தீ எதுவுமே தேவையில்லை. 100% நேச்சுரல், அடுப்பில்லாத சமையல். இதில் 20 சமையல் பார்த்துட்டோம். இதுலேயும் சாம்பார், ரசம், மோர், பொரிக்கறி, பிரியாணி, ஸ்வீட்டு எல்லாம் சாப்பிடலாம். அதில் இப்படி தொடர் பார்க்கலாம், 20 தொடர் பேசியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீயில் அப்படின்னு ஒரு ரெசிபி. தீயில் ரெசிபிங்கிறது இந்த ஒரு வகையான ஒரு புளிக்குழம்புன்னு வைங்களேன். ஒரு புளிக்குழம்பு, இது வந்து தீயில்னு பேர். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தா, தேங்காய் துருவல் 1 கப், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன், மிளகாய் வத்தல் அரை ஸ்பூன், கருவேப்பிலை 2 ஈக்கு, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, பூண்டு 5 பல், இந்துப்பு தேவைக்கு ஏற்ப. இப்போ எல்லா பொருட்களும் கையில் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் அரைக்கணும். நன்றாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு தேவைக்கேற்ப தண்ணீர் சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சிலருக்கு கட்டியாக பிடிக்கும், சிலருக்கு ரொம்ப குழம்பா வச்சு சாப்பிடணும்னு நினைக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றணுமோ அது உங்களுடைய டிசையர், நீங்கள் அதுபடி பண்ணிக்கோங்க. பிறகு இந்து உப்பு லேசாக சேர்த்துக்கோங்க. இது வந்து சூடாக பருப்பு போட்டு உளுந்து சாதம்னு ஒன்று செய்வாங்க வீட்டில், பருப்பு சோறுன்னு பேர். திருவாதிரை அன்னைக்கெல்லாம் களி போட்டு பருப்பு சோறுலாம் போடுவாங்க. ஸோ நல்லா சூடாக உளுந்தம் பருப்பு தேங்காய் பூவெல்லாம் போட்ட பருப்பு சாதம் உளுந்தம் சாதத்துக்கு இது தொட்டுக்கிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதனுடைய மருத்துவ பலன்கள் என்ன? முதல் சீரணத்தை அதிகரிக்கும். ஒரு மனுஷன் இருந்தால் சாப்பிட்டது சீரணமாகும். ஸோ சீரணத்தை நன்றாக அதிகரிக்கும். அந்த டைஜஷன் கெப்பாசிட்டி கூடும். பசியை நன்றாக தூண்டும். நமக்கு பசி இருந்தால் தான் அது ஆரோக்கியத்தின் அறிகுறி. அப்போ பசியை நன்றாக தூண்டும். அடுத்து தேவைக்கேற்க சேர்க்கும் பொருட்களை கூட்டியோ குறைச்சோ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெசிபி, ஒரு அருமையான ரெசிபி, ஒரு தொடுகறி மாதிரி எந்த சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். குறிப்பாக உளுந்து சாதத்துக்கு மிகவும் நன்றாக இருக்கும். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்க.